யார் நல்லவங்கன்னு நினைக்கிறீங்க? பிறன்மனை நோக்கா பேராண்மையாய் வாழ்ந்த ராமனை வழிகாட்டியாக கொண்டு இதிகாசம் எழுதிய நாடு நம் நாடு. ராமன் பிறன்மனை நோக்கா வாழ்ந்ததெல்லாம் சரிதான். ஆனால் ராவணன் நல்லவரா இல்லை ராமன் நல்லவரா? யோசிச்சு பாருங்க. கட்டின மனைவியே சந்தேகப்பட்டு தீக்குளிக்க சொன்னவர் ராமன். ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அவளை தொடவே கூடாது அப்படின்னு வைராகியமாக கொள்கையோடு இருந்தவர் ராவணன். இதில் யாரை நீங்கள் நல்லவங்கன்னு சொல்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. நம்ம கண் பார்வைக்கு தெரிகிற எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது. அவங்கவுங்களோட முகத்திரைகள் சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது கிழியும் போது மட்டுமே நமக்கு தெரியும். அதனால் முழுமையாக எந்த ஒரு மனிதரையும் நல்லவங்களும் நினைக்காதீங்க, கெட்டவங்களும் நினைக்காதீங்க. நம்புங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. யாராவது ஒருத்தரை நம்ம வாழ்த்தணும் அப்படின்னா 16 பெற்று பல்லாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த 16 கலையாத கல்வி, குறையாத வயது, ஓர் கபடு வராத நட்பு, குன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுப்பிணியிலா உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத கொடை, தொலையாத நித்தியம், கோணாத கோளும், துன்பமிலா வாழ்வும், மிகுந்த இறையன்பும். இந்த 16 பெற்று அத்தனை பேரும் பல்லாண்டு வாழ்க. நன்றி.